அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, வாசி யோகம் கை கோட்டுறதுக்கான ரசமணி பத்தி பார்க்க போறோம். நமக்கு இந்த பதிவை கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, உசிலம்பட்டியில் உள்ள ராசையா என்பவர் இந்த பதிவை நமக்கு கொடுத்திருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சித்த மருத்துவம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த ரசமணி பண்றதை பத்திங்கிறது பார்க்க போறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சுத்தி செய்த ரசத்தை எடுத்துக்கணும். ஜெயரசமா மாத்திக்கோங்க. இந்த வாசியம் கை கோட்டுறதுக்கு ஜெயரசத்தினால மட்டும்தான் முடியும். பிறகு ஜெயரசத்தை எடுத்துட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரண்டியில ஊத்தி, அது வந்து ஒரு இரும்பு கரண்டியா எடுத்துக்கோங்க. ஊத்தி நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அடுப்புல வைக்கலாம். அடுப்புல வச்சு லைட்டா ஹீட் ஆன பிறகு என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, கருவுமத்தை செடியோட சாறு, அந்த செடியை சாபனைக்கு போக்கி ஒரு படி அளவுக்கு சாறு எடுத்துக்கோங்க. அந்த கரண்டி ஃபுல்லா ரொம்ப அளவுக்கு சாறை ஊத்திட்டு அந்த அடுப்புல அப்படியே அந்த கரண்டி காட்டிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த சாறு கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிச்சு அது சுண்டு சுண்டு சுண்ட கொஞ்சம் கொஞ்சமா சாறை ஊத்திட்டே இருங்க அந்த ரசத்து மேல. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் நீங்க ஊத்துனீங்கன்னாவே அந்த ரசம் வந்து பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து மணியோட பக்குவத்துக்கு வந்துடும். அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் பண்ணுங்க மேக்சிமம், அதுக்கு மேல பண்ண வேண்டாம். ஒரு முக்கால் மணி நேரம் பண்ணீங்கன்னா அது முழுசுமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மணியாவே மாறிடும். அதுக்கப்புறம் ஒரு துணியில போட்டு புழிஞ்சிட்டு டீக்குச்சட்டி சொருகிட்டு அதை எடுத்து தண்ணியில போட்டுருங்க. ஒரு நைட்டு ஃபுல்லா தண்ணியில போடுங்க. அடுத்த நாள் காலையில எடுக்கும்போது அந்த மணி வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாலிடா மாறி இருக்கும் அந்த மணி. அந்த மணியை பிறகு நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, கருமத்து செடியோட இலையை நல்லா அரைச்சு அந்த இலைக்கு நடுவுல இந்த மணியை வச்சு இதை வந்து பாத்தீங்கன்னா பத்து வெரைட்டில வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இதுல புடம் போடுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கருவமத்த காயில பத்து வெரைட்டில புடம் போடுங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி பத்து நாளைக்கு பண்ணுனீங்கன்னா அந்த மணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாசியை கட்டுறதுக்கான ஒரு மணியா இருக்கும். இந்த மணியை நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாசி யோகம் பண்ணும்போது உங்க கையில வச்சுக்கிட்டோ இல்ல கழுத்துல மாலையா அணிஞ்சுக்கிட்டோ நீங்க வாசி யோகம் பண்ணுனீங்கன்னா உங்களோட வாசி வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா உங்களுக்கு சித்தி அடைஞ்சிரும். அடுத்தது இந்த மணியை வந்து பாத்தீங்கன்னா தம்பன மணியாகவும் பயன்படும். தம்பனங்கிறது நீங்க வந்து பாத்தீங்கன்னா செக்ஸ் டைம்ல உங்களுக்கு இந்த மணி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. நன்றி.